Hi hello viewers, எல்லோருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளி விலை எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. நம்ம சேனலில் கோல்டன் சில்வர் ப்ரைஸ் பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளுடைய கேட்டுப்படியே சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷனாக வருங்க. எம்சிஎஸ் கமாடிட்டி வர்த்தகத்தில் கோல்ட் ரேட் பார்த்திங்கன்னா எழுபத்தி ஓராயிரத்தி எழுநூறு ரூபாய்க்கு ட்ரேட் ஆகுது. நேற்று விலையை கம்பேர் பண்ணும்போது எழுபத்தி ரெண்டு ரூபாய் கூடி ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. எம்சிஎஸ் கமாடிட்டி வர்த்தகத்தில் சில்வர் ப்ரைஸ் பார்த்திங்கன்னா எண்பத்தி நாலாயிரத்தி எழுபத்தி ஒரு ரூபாய்க்கு ட்ரேட் ஆகுது. நேற்று விலையை கம்பேர் பண்ணும்போது நானூற்றி இருபத்தி ஆறு ரூபாய் கூடி ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. முக்கியமான நகைக்கடைகள், அதாவது ஜிஆர்டி கோல்டு ஷாப்பில் பார்த்தீங்கன்னா twenty four carat gold price ஒரு கிராம் ஏழாயிரத்தி இரநூத்தி தொண்ணூற்றி மூணு, twenty two carat gold price ஒரு கிராம் ஆறாயிரத்தி அறநூற்றி எண்பது, எயிட்டீன் கேரட் கோல்டு ப்ரைஸ் ஒரு கிராம் ஐயாயிரத்தி நானூற்றி அறுபத்தி ஒன்பது, பிளாட்டினம் ரேட் ஒரு கிராம் மூவாயிரத்தி இரநூத்தி மூணு, சில்வர் ப்ரைஸ் ஒரு கிராம் தொண்ணூற்றி ஒரு ரூபாய்க்கு விற்பனை பண்ணிக்கிட்டு இருக்காங்க.